இளஞ்சி ஆஹ், பேர் இளஞ்சி பேராதன் மகன் இமயவன் இவ்முலாகை கொடுப்பித்தோன். இந்த முலாகையை வந்து முல- இதை வந்து க- இந்த குடவரை வந்து இந்த கு- இந்த கு- குட- குடவை அமைத்து கொடுத்தவங்க, இந்த மேல தூம்பு பாக்குறீங்க இல்லைங்களா, விளிம்பு, இதை அமைத்து கொடுத்தவர் வந்து இளஞ்சியை சே- இளஞ்சின்னு ஒரு திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, அதான் இருக்கலாம். இளஞ்சியை சேர்ந்த பேராதனுடைய மகன், ஆதன்கிற சொல் நம்ம எல்லா இடங்களையும் பார்க்கலாம். பேராதனுடைய மகன் இமயவன் கொடுப்பி முலாகை கொடுப்பித்தோன்றது இந்த முதல் கல்வெட்டு. இந்த ரெண்டாவதுல இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு வந்து அஹ், நெல்வேலியை சேர்ந்த நெல்வேலி சிலிவ சிலியன் அஹ், சிலிவன் அஹ், வெளி அஹ், அதினன் வெளியன் முலாகை கொடுப்பித்தோன் அப்படின்னு இருக்கும். அப்ப ச- நெல்வேலியை சேர்ந்த சி- சி- சிலிவன்றது செலியனாக இருக்கலாம். அப்ப அதனுடைய திரிந்த வடிவம் சிலிவன் இதுல குறிப்பிட்டிருக்கு. செலியன் பா- பாண்டியம்மனுடைய பேரா செ- செலியனா இருக்கலாம். செ- அந்த செலியனுடைய அந்த வெ- வெளியன் அதினன் என்பவர் இந்த முலாகையை வந்து வெட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற செய்தி வந்து இந்த க- தமிழி கல்வெட்டுல பாக்குறோம். ஆ, இந்த இருக்கு இல்லைங்களா, ஒரு கியூ மாதிரி. ஆ. அஹ் அந்த சி- சிறப்பு நகரம். இது வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழினுடைய எழுத்து வடிவம் இது. நீங்க அப்படியே அந்த சமணர் ப- அங்க மகாவீரனுடைய சிற்பத்துக்கு கீழே போயிட்டீங்கன்னா இது கிமு ரெண்டாம் நூற்றாண்டு, சரிங்களா, ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷம் முன்னாடி.
இது நெய்வேலி.